பயம்,சாத்தானின் ஆயுதம். Praise the Lord. நமது கண்களை ஆண்டவரிடமிருந்து எடுத்து பிரச்சனைகளின் மீது பதிய வைக்கும் பலனற்ற காரியத்தை செய்யும் சாத்தானின் ஆயுதம்தான் பயம். தன்னுடைய இடமாகிய நரகத்திற்கு அநேகரை இழுத்துச் செல்ல அவன் பயன்படுத்தும் ஆயுதம்தான் இது. திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று எட்டில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது. கோழைகள், அதாவது பயப்படுவோர், நம்பிக்கை இல்லாதோர், அருவருப்புக்குரியோர், கொலையாளிகள், பரத்தமையில் ஈடுபடுவோர், சூனியக்காரர், சிலை வழிபாட்டினர், பொய்யர் ஆகிய அனைவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியே உரிய பங்கு ஆகும். இதுவே இரண்டாம் சாவு. இந்த இறைவார்த்தைகள் நமக்கு எப்படிப்பட்ட பயத்தை உண்டு பண்ணுவதாக இருக்கின்றது. ஏன் நம்மில் அநேகர் நான் பாவம் செய்வதில்லை, திருடுவதில்லை, பொய் பேசுவதில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதற்கெடுத்தாலும் பயப்பட்டு கொண்டிருக்கின்றோமே. இது நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய பாவம் என்பதை உணராமல் நரகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் பயம் கடவுளின் மேல் உள்ள அவிசுவாசத்தை குறிப்பிடுகின்றது. இயேசு மிகவும் தெளிவாக நம்பிக்கையற்றோர் தண்டனை தீர்ப்பு பெறுவர் என மார்க் பதினாறு பதினாறில் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த காரணங்களினால்தான் பயத்தை குறித்ததான தெளிவை நாம் அறியாதவாறு நமது கண்களை சாத்தான் குருடாக்கி வைத்திருக்கின்றான். ஆண்டவரையும் மோசேயையும் பார்த்து பயணப்பட்டு கொண்டிருந்த இஸ்ரவேலர் பின்னால் வந்து கொண்டிருந்த பார்வோன் படையின் சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்த பொழுது, அதாவது ஆண்டவரின் மேல் பதிந்திருந்த கண்கள் சாத்தான் அனுப்பிய துன்பத்தை பார்த்த பொழுது நடைபெற்ற காரியம் பயம். விடுதலை பயணம் பதினான்கு பத்து முதல் பனிரெண்டு வரை. பயம் எதை பிறப்பித்தது? முறுமுறுப்பை. யார் மேல் முறுமுறுப்பு? ஆண்டவர் மேலும் அவரது ஊழியன் மோசேயின் மேலும். ஏன் முறுமுறுப்பு? ஆண்டவர் தங்களுக்கு செய்த நன்மைகளை மறந்ததினால். இறுதியாய் அழிவு ஏற்பட்டதை நாம் விடுதலை பயணத்தில் புத்தகத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆம், எகிப்தை விட்டு புறப்பட்ட ஏறக்குறைய முப்பது லட்சம் இஸ்ரவேலரில் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்குள் நுழைந்தது யோசுவாவும் காலேபும் தான். மற்ற அனைவரும் போகும் வழியிலேயே மாண்டனர். நம் வாழ்க்கையிலும் கூட பயம் நம் எதிர்காலத்தையே அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக காணப்படுகின்றது. பயம் தேவனின் மேலுள்ள அவிசுவாசத்தை குறிப்பிடுகின்றது. அவிசுவாசம் ஆண்டவரிடமிருந்து எதையும் பெற்று தராது. யாக்கோபு ஒன்றில் ஆறு முதல் எட்டு வரை இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைக்கழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். எனவே இத்தகைய இரு மனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என நினைக்காதிருக்கட்டும் என்று. பாதகமான சூழ்நிலைகளை பார்த்தால் பயம்தான் வரும். அதற்காக அந்த சூழ்நிலைகளையே பார்க்காமல் இருக்க முடியுமா?
அதன் வழியாகத்தானே நாம் போய்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே சூழ்நிலைகளை இயேசு என்ற கண்ணாடி போட்டுக்கொண்டு பார்த்தால் பயம் போய்விடும். சூரிய கிரகணத்தின் பொழுது வெறும் கண்ணால் கிரகணத்தை பார்க்க முடியும் என்றாலும் நாம் ஒரு காலும் அதை பார்க்க கூடாது. பார்த்தால் கண் பார்வை போய்விடும். அதனால் அதற்குரிய கண்ணாடியை போட்டுக்கொண்டுதான் பார்க்க வேண்டும் என வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவார்கள். அதே போல்தான் நாமும் சூழ்நிலைகளையும் துன்பங்களையும் நாம் பார்ப்பதற்கு முன் இயேசுவிடம் சென்று அந்த காரியத்தை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு அவரின் துணையோடு நம் பிரச்சனைகளை பார்த்தோம் என்றால் நிச்சயம் தப்பித்துக் கொள்வோம். செபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே இறைவா, இதோ இந்த நேரத்தில் எங்கள் அனைவரையும் உமது பாதத்தின் அடியில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுக்கு எதை கண்டாலும் பயம் இருக்கிறது என்பதை நீரும் அறிவீர் ராஜா. அந்த பயத்தை போக்கி நாங்கள் நரகத்திலிருந்து, அந்த தண்டனை தீர்ப்பிலிருந்து நாங்கள் தப்பித்து கொள்ள தேவையான பலத்தை நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீர் சொல்லி இருக்கின்றீரே, உனது பலவீனத்தில் எனது பலன் பூரணமாய் விளங்கும் என்று. ஆம் தகப்பனே, எங்களது பலவீனமாகிய இந்த பயத்திலிருந்து நாங்கள் வெளியில் வர நீர் எங்களுக்கு கிருபை புரிய வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.